Hi friends, welcome to Vegam Academy and Career Guidance. இன்றைக்கி நம்ம வீடியோவில் R V S homeopathic medical college and hospital பற்றி தாங்க ஃபுல்லாக ஷேர் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த காலேஜோட லொக்கேஷன், ஃபீஸ், என்னென்ன கோர்சஸ் ஆஃபர் பண்ணுறாங்க அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸுமே பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த காலேஜ் எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா குமரன் கோட்டம், கண்ணம்பாளையம், சூலூர், கோயமுத்தூர் அப்படிங்கிற பிளேஸில் லொக்கேட் ஆகியிருக்காங்க. இது எப்போது எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா டூ தௌசண்ட் ஒனில் வித் ஃபிஃப்டி பெட்ஸ் வந்து எல்லா ஃபெசிலிட்டிஸும், அதாவது இன்பேஷண்ட் அவுட் பேஷண்ட்டுக்கான டிபார்ட்மெண்ட் வைஸாக எல்லா ஃபெசிலிட்டிஸும் வந்து அப்போவே பண்ணி கொடுத்துருக்காங்க. இது எதனால் ரெகனைஸ்ட் ஆனதுன்னு பார்த்தீங்கன்னா Central Council of Homeopathy, New Delhi. அடுத்து பார்த்தீங்கன்னா ஐஎஸ்ஓ சர்டிஃபிகேட்டும் வாங்கியிருக்காங்க. இது வந்து ஒரு ப்ரைவேட் இன்ஸ்டிடியூஷன் தான். இந்த காலேஜ் பார்த்தீங்கன்னா recognised and approved by the Government of Tamil Nadu and the Government of இந்தியாவால் ஒரு அப்ரூவ் வாங்கின காலேஜ் தான். எது கூட அஃபிலேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு டாக்டர் எம்ஜிஆர் மெடிக்கல் யூனிவர்சிட்டி கீழே கீழே வந்து அஃபிலேட் ஆகியிருக்காங்க. இங்கே என்ன கோர்ஸ் ஆஃபர் பண்ணுறாங்க அப்படின்னா பிஹெச்எம்எஸ் அப்படிங்கிற அண்டர் கிராஜுவேட் கோர்ஸ் தான் ஆஃபர் பண்ணுறாங்க. சீட் மேட்ரிக்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஃபிஃப்டி சீட்ஸ் உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். ஃபீஸ் டீட்டெயில் பார்த்தோம் அப்படின்னா one point seventy five thousand இருக்கும். இது வந்து அப்ராக்சிமேட் தான், ஃபீஸில் வந்து உங்களுக்கு சேஞ்ச் ஆகலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா ஃபெசிலிட்டிஸ், உங்களுக்கு ஓரளவுக்கு அங்கே இருக்க ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஹாஸ்டல் ஃபெசிலிட்டிஸ் பார்த்தீங்கன்னா பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸுக்கு வந்து செப்பரேட்டான ஹாஸ்டல் ஃபெசிலிட்டிஸ். அதுக்கப்புறம் ஃபுட் எல்லாமே உங்களுக்கு ஹைஜீனிக் ஃபுட்டு தான் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. அங்கேயே உங்களுக்கு ஜிம், கேம்ஸ் எல்லாமே வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு லைப்ரரி ஃபெசிலிட்டிஸ், அடுத்து பார்த்திங்கன்னா ஸ்போர்ட்ஸ், கேஃபட்டேரியா, ஆடிட்டோரியம் எல்லாமே அங்கே வந்து சூப்பராகவே இருக்குன்னே சொல்லலாம். லெபார்ட்ரி தான் டிஃப்ரெண்ட் டிபார்ட்மெண்ட்டை வந்து அவைலபிளாகவே இருக்குது. லைப்ரரி பார்த்திங்க அப்படின்னா four thousand four hundred eighty five books வந்து உங்களுக்கு வால்யூம்ஸ் ஆஃப் புக்ஸ் வந்து அவைலபிளாகவே இருக்குது. அடுத்து செவன்டீன் நம்பர் ஆஃப் ஜேர்னலிஸ்ட் வந்து உங்களுக்கு அங்கே அவைலபிளாகவே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு செமினார், அடுத்து வந்து எக்ஸ்ட்ரா கரிக்குலம் ஆக்டிவிட்டீஸ், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கல்ச்சுரல் ப்ரோக்ராம் எல்லாமே வந்து அங்கே கண்டக்ட் பண்ணுறாங்க. நீங்கள் வந்து க உங்களுக்கு கம்ஃபர்டபுளான ஃபீஸில் ஒரு நல்ல காலேஜ் செலக்ட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக இந்த காலேஜை செலக்ட் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், comment பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த காலேஜோட இன்னும் ப்ரீஃபான டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னாலும், ஃபீஸ் டீட்டெயில், அட்மிஷன் வேணும் அப்படின்னாலும் கீழே ஸ்க்ரோல் ஆகிற நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். அவங்க அவங்க டவுட்ஸ் எல்லாம் கிளியர்ஃபை பண்ணுவாங்க. இது ஒரு ஃப்ரீ சர்வீஸ் தான். Okay friends, thank you for வாட்சிங்.